வழக்கமாக செய்கிற பீன்ஸ் பொரியல் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சிருச்சுன்னா இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. கல்யாண வீட்டு பீன்ஸ் உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அரை டம்ளர் கடலைப்பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஊற வச்ச கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ப ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு பல் பூண்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி தட்டில் இந்த மாதிரி தட்டி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பொடியாக நறுக்கின பீன்ஸ் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள்,
கால் ஸ்பூன் மிளகுத்தூள், லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
வேக வச்ச பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு உதிரி ஆகிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பருப்பை பீன்ஸ் வெந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க.
ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இறக்குனிங்கன்னா கல்யாண வீட்டு ஸ்பெஷல் பீன்ஸ் உசிலி ரெடி ஆயிரும். செம டேஸ்டான பீன்ஸ் பருப்பு உசிலி ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப சாப்பிட தோணும். பீன்ஸ் பொரியல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட பீன்ஸ் உசிலி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பீன்ஸ் உசிலி பண்ணும்போது அது கூட பருப்பு வடையும் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். ஊற வச்சு அரைச்ச பருப்பு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம், கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வடை மாதிரி தட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. பீன்ஸ் உசிலியோட பருப்பு வடையும் ரெடி ஆயிரும். இன்றைக்கான லஞ்ச் மெனு பார்க்கலாமா? வெள்ளை சாதம், பருப்பு வடை, அவிச்ச முட்டை, பீன்ஸ் உசிலி, தக்காளி ரசம். செம டேஸ்டான காம்போ. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் மற்ற வீடியோ ரெசிபீஸ் பிளேலிஸ்டில் இருக்குது, மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.